Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையான ஒரு பூண்டு கார சட்னி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சட்னி செய்து கொடுத்தீங்கன்னா எல்லாருமே 2 இட்லி அதிகமாகவே சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடிஉரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு காரத்துக்கு இதில் நான் ஒரு 12 வரமிளகாய் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் காரமாக தான் நல்லாயிருக்கும். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வரமிளகா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு மிளகாவை மட்டும் தனியாக வெளியில் எடுத்து வச்சுடுங்க. இப்போ அதே எண்ணெயிலேயே 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு உளுத்தம்பருப்பு ஒரு பாதி அளவுக்கு வறுபட்டு வரட்டும். இப்போ உளுத்தம்பருப்பு பாதி அளவுக்கு வறுபட்டு வந்த பிறகு நான் 4 முழு பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கேன். அந்த பூண்டை சேர்த்துட்டு பூண்டு கொஞ்சம் லேசாக நிறம் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பூண்டு லேசாக நிறம் மாறி வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. புளியை சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. இப்போ புளியோட பச்சை தன்மையும் போயிடும். மீதமுள்ள அந்த பூண்டுமே நல்லா வதங்கி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் உளுத்தம்பருப்பு பூண்டு எல்லாமே நல்லா நிறம் மாறி வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலையை சேர்த்துட்டு ஒரு 2 பெரட்டு பெரட்டி விடுங்க. ஒரு நிமிஷம் வதக்கி விட்டிங்கன்னா நல்லா வதங்கி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த வரமிளகாவை மட்டும் மிக்சி கப்பில் போட்டிருக்கேன். அது கூட இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம மிளகாவை எந்த அளவுக்கு மைய வைக்க முடியுமோ மைய வச்சு எடுத்துட்டு அது கூட நம்ம வதக்கி வச்சுருந்த பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி அதிகம் சேர்க்க வேணாம். அது மையறதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த சட்னி அதிகம் தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் லேசாக கொரகொரப்பு தெரியும் பாருங்கள். இந்த மாதிரியே மைய வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ மறுபடியும் அதே கடாய் வச்சுட்டு அதில் இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தான் தாளிக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு அது கூடவே ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இப்போ கடுகு பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வந்த பிறகு கொஞ்சமாக வாசனைக்கு பெருங்காயத்தூள், அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ தாளிப்பு எல்லாம் ரெடியான பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த சட்னியை இதில் சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். அந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு நம்ம எடுத்து வைக்கும்போது அந்த சட்னி பார்த்திங்கன்னா ஒரு 4 நாள் வெளியிலே வச்சு சாப்பிட்டிங்கன்னா கூட கெட்டு போகாது. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சுட்டு நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. நமக்கு நல்லா சுவையான பூண்டு கார சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.